உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டது தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்ப சனி பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து நேர்கதியில பயணிக்க போறாரு. அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க போறாரு. இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது முயற்சிகளால் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தானம். தனுசு ராசி அன்பர்களை பத்தி சொல்லவே வேண்டாம். மிகப்பெரிய போராட்டம்லாம் நடத்தி வாழ்க்கையில நிறைய அவமானங்கள் துன்பங்கள்லாம் பட்டு இப்ப வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டு இருக்கீங்க. நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேருக்கு சேஞ்சஸ் வந்திருக்கு, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை இப்போ இருக்கான்னு கேட்டா நிறைய பேருக்கு இல்லை, நல்லா தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களா இருக்கும். முயற்சிகள் வெற்றி அடையும். அவ முயற்சிகள்னு சொல்லும்போது முக்கியமா நிறைய பேருக்கு இப்ப வேலை கிடைச்சிருக்கு, வேலையில ஓரளவுக்கு சம்பளம் பரவாயில்லையா இருக்கு. இப்ப அடுத்த நிலைக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனா கடந்த ஒரு ஆறு மாத காலமாக உங்களுக்கு வேற ஒரு வாய்ப்புகள் வரல. வேலை செய்யறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க சில இடத்துக்குலாம், ஆனா அதுக்கான விஷயங்கள் ஒன்றும் நடக்கல. நான் ஒரு இடத்துல ஜாப் கிடைச்ச நேரத்துல கடைசியில மிஸ் ஆயிடுச்சு, அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டாங்க. இல்ல வேலையில இப்ப கடந்த ஒரு ஆறு மாதமா தேவையில்லாத குழப்பங்கள், வேலையில பிரச்சனை, சில பேர் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை கூட ஆயிருக்கும் சில பேருக்கு. ஏன்னா சில நேரம் யோசிச்சிருப்பீங்க, ஐயோ நம்மளுக்கு ஏழரை சனி பாதிப்பு இன்னும் போகலையோ அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள்ல சனி பகவான் தரப்போறாரு. அதற்கான முயற்சிகள்ல எடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்ப வேலை மாற்றம் பண்றவங்க பண்ணலாம், வேலையில உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு வந்தா தவற விடாம எடுத்துக்கங்க. ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்கள் குடும்பத்துக்காக, அப்பா அம்மாக்காக, கூட பிறந்தவங்களுக்காக, மனைவி மக்களுக்காக சில வேலைகளை விட்டதுனால பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கடந்த காலகட்டத்திலாம் வந்திருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் நீங்க வேண்டாம், நம்ம ஏன் அங்கெல்லாம் போக போறோம், நம்ம இங்கேயே இருந்தெல்லாம் நினைச்சு பண்ணதுனால நிறைய தவறான முடிவுகள் அந்த நேரத்துல எடுத்ததுனால நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். நம்ம ஏன்டா போலன்ற சில சிந்தனைகள்லாம் இருந்திருக்கும். அதனால இந்த காலகட்டம் அதுக்கான வாய்ப்புகள் திருப்பி வரும். கடவுள் ஒரு வாட்டி தான் கொடுப்பாரு அப்படின்னு ஜென்ரலா எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா சனி பகவான் உங்களுக்கு இரண்டாம் முறையும் கொடுக்க போறாரு. அதனால அதை பயன்படுத்தி கொள்வது சிறப்பு. வெளியூர்ல வேலை நல்லா கிடைக்குது, ஒரு நல்ல ஜாப் கிடைக்குது, நல்ல பொசிஷன் கிடைக்குது அப்படின்னா தயவு செய்து மாறுங்க. அது நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஐயோ நம்ம இங்க இருக்குமே, இதை விட்டுட்டு போனா எங்க நம்ம மாட்டிக்குவோம் போனா அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு. நிறைய பேருக்கு வீடு வாங்குறதுக்கான யோகம் இருக்கு, வீடு இடம் மாற்றத்துக்கான யோகம் இருக்கு. அந்த மாதிரி ஏற்கனவே மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு வீடு மாறினா என்ன, ஒரு வீடு வாங்கினா என்ன, இவ்வளவு வீடு கட்டினா என்ன, இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டமா அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்க போது அந்த இடமாற்றம் வீடு மாற்றம் கண்டிப்பா வாழ்க்கையின் உள்ள அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு ஆரம்ப காலமா இருக்கும்போது கண்டிப்பா நம்புங்க. அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றவங்களுக்குலாம் நிறைய மாற்றங்கள் வரும். நீங்க ஏற்கனவே உழைப்பெல்லாம் போட்டிருப்பீங்க, நிறைய முயற்சி பண்ணிருப்பீங்க, ஆனா ஒண்ணும் நடக்கல, எனக்கு பண வரவுகள் வரல, பணம் லாக் ஆயிருக்கு, ஒரு லோன் அப்ளை பண்ண கிடைக்கல, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில பண ரீதியாக மனம் பாதிக்கப்பட்டு நம்ம வந்து திருப்பியும் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டோம் போல இருக்கு, பிஸ்னஸ் பண்ணி தோத்துக்கிட்டே இருக்குமே, ஆறு மாசம் நல்லா இருந்தா ஆறு மாசம் சரியில்லாம இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் கடந்த காலகட்டத்துல இருந்துச்சு. இப்ப சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தியாகி நேர்கதியில வரும்போது கண்டிப்பா உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவே காத்து கொண்டிருக்கிறார். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க, வாழ்க்கையில எல்லாத்தையும் உணர்ந்துட்டீங்க. கஷ்டம்னா என்ன, குடும்பம்னா என்ன, பணம்னா என்ன, நம்ம எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. அதனால சிறப்பான வாழ்க்கை இருக்கு, அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியதுன்னா, பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு புதிய பிஸ்னஸ் பண்றதுக்கான சான்சஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுக்கும்போது மட்டும் அது தேவையா தேவையில்லையா அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்துட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது என்ன ஆயிடுவீங்கன்னா, ஐயோ நம்மளுக்கு இவ்வளவுலாம் நடக்குது, திடீர்னு நம்ம ஏதாவது தப்பான வழிக்கு போயிருமான்ற ஒரு சிந்தனைகள் வரும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய குடும்ப உறுப்பினர் கூடயோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ, யாருக்கு உங்களுக்கு நம்பகமான ஆளு, யார் உங்க முகத்துல நீங்க தப்பு ரைட்டு சொல்றாங்களோ அவங்க கூட உட்காந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வருது, இதெல்லாம் பண்ணலாமா வேணாமா டிஸ்கஸ் பண்ணுங்க. அதனால உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சு அதன் மூலமாக தொழில அடுத்த நிலை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்க போகுது. அதே போல திருமணம் ஆகாதவங்களுக்கு ரொம்ப முக்கியம். திருமணம் கண்டிப்பா அடுத்த முப்பத்தஞ்சு நாள்ல ஒரு நிச்சயதார்த்தமா ஆயிடும். தைரியமா இருங்க, கண்டிப்பா கல்யாணம் நடக்க தான் போகுது. உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு உள்ள காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்க போது உங்க வீட்டுல ஏற்பட்ட துன்பங்களுக்கு, கஷ்டங்களுக்கு, அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு தனுசு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் கல்யாணம் ஆகலை, பையன் மூல நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் கல்யாணம் ஆகலை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்காக கல்யாணம் ஆகலைன்னு சொன்னவங்களா இருக்காங்க. சரிங்களா? மூல நட்சத்திரம்னால என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை சார், பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னா நிறைய பேருக்குலாம் இருக்கு. அந்த நிலையெல்லாம் மாறும். நேரம் தான் எல்லாத்தையும் மாத்துது. மூல நட்சத்திரத்துல கல்யாணம் ஆகவங்களாம் நிறைய கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது நேரம் சரியில்லாதனால அந்த திருமணம் நடைபெறல. அதே மாதிரி உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க, என்ன குறைகள் இருக்கு, என்ன தோஷங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அதை நிவர்த்தி பண்ணீங்கனாலும் உடனே மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்கு. அதை கரெக்டா பயன்படுத்திங்கன்னா சிறப்பான வாழ் வாழ்க்கை உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தை பிரிந்தவர்களாம் ஒன்று சேரக்கூடிய நேரம். அதே மாதிரி சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, குழந்தை என்கிட்ட இருக்கட்டுமா உங்ககிட்ட இருக்கட்டுமா, இந்த மாதிரி பிரச்சனை நிறைய சந்திச்சிட்டீங்க. இதெல்லாம் நிறைய அவமானங்கள், கோர்ட்டு கேஸ்லாம் ஏறினவங்களுக்குலாம் ஒரு விடிவு காலம் வரக்கூடிய நேரம். ஒண்ணு டைவர்ஸ் கிடைச்சி நிம்மதியான சூழ்நிலை ஏற்படலாம், இல்ல சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க சேர்ந்து வாழலாம், இல்ல அடுத்த திருமணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்கு. அதற்கான முயற்சிகளை இந்த தனுசு ராசி என்பது செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல வீடு விற்கிறது, இடம் விற்கிறது, அதற்கான வாய்ப்புகள்லாம் தேடி வரும். நீங்க கடந்த காலகட்டத்துல வித்திருந்தா கூட அந்த ரேட்டு கிடைச்சிருக்குமான்னு தெரியாது. இப்ப நல்ல ஒரு ரேட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த முப்பத் நூத்தி முப்பத்தஞ்சு நாள் அதை கரெக்டா பயன்படுத்துங்க. கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க. ஏன்னா இந்த மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சின்றது இப்ப எப்படி இருக்கு? நீங்க போய் ஒரு இடத்துல பார்த்து சொன்னா நடக்குமா? நடக்காது. அப்ப அட்வர்டைஸ்மெண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாம் இந்த மாதிரி இடம் இருக்கு, வீடு இருக்கு, யாராவது வாங்குறதுக்கு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்க தேடினீங்கன்னா கண்டிப்பா இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல அந்த இடம் வித்து வீடு வித்து நீண்ட காலமா இருக்கக்கூடிய உங்களுக்கு கடன் பிரச்சனை, அந்த சொத்து விற்க முடியாத இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் கொடுக்க போறாரு. அதே போல இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல போய் பேசுங்க. பாத்தீங்கன்னா சண்டை போட்டுருக்கலாம், இல்ல கோர்ட்டு கேஸ் ஏதாவது போயிருக்கலாம், இல்ல அக்கா தரமான்னு சொல்லி தர முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அண்ணன் தர முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க, இல்ல தம்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி எல்லாம் நீங்க உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் சுமூகமா முடிஞ்சு உங்களுக்கும் சொத்து கிடைக்கும், அவங்களுக்கும் சேர வேண்டிய சேரும். அப்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமைவதற்கான, குடும்பம் அமைவதற்கான, குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள காலகட்டமாக நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்கு. வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் இப்போ ஒரு ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, முயற்சிகள் வெற்றியாகும். வேலை கிடைக்காம நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கம்பி சம்பளத்துக்கு வந்துச்சு சொன்னவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நல்ல நிலைமை மாறும். கம்பி சம்பளத்துல சேர்ந்தவங்களுக்கு நல்ல சம்பளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வேலையில் போனவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அங்கேயே பர்மனண்டா செட்டில் ஆகிறதுக்கான பிஆர்லாம் அப்ளை பண்ணி சில பேருக்குலாம் ரிஜெக்ட் ஆயிருக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம். அவங்களுக்குலாம் கண்டிப்பா இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த தனுசு ராசி அன்பர்கள் செய்வது சிறப்பு. அதே மாதிரி எக்ஸ்போர்ட்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்கவங்க, லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு பெரிய வரவேற்பை இந்த சனி பகவான் அடுத்து நூத்தி முப்பத்தஞ்சு நாட்களில் கொடுக்க போறாரு. அதற்கான முயற்சிகள் செய்வது மிக மிக சிறப்பு. மொத்தத்துல இந்த சனி பகவானுடைய நூத்தி முப்பத்தைந்து நாட்கள் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா கொடுக்க போகுது.
தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்படியே அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு மாதமாக, ஏன்னா வக்ரமாக இருக்கும்போது ஒரு சில்லுன்னு ஒரு உணர்வு வந்துட்டு போயிருந்திருக்கும். எங்கடா நம்மளுக்கு திரும்பியும் ஏழரை சனி ஆரம்பிச்சிட போதோ, நம்ம இழந்ததை எல்லாத்தையும் திரும்பியும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, எப்படி இழந்ததையே திரும்ப இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த மனநிலை போயிட்டு வந்திருக்கும். ஆனா பாதிப்புகள் எதுவும் இருந்திருக்காது. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள், அந்த மாற்றத்துல உங்களுக்கு திருப்தி இருந்திருக்காது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச இடத்துல கிடைச்சிருக்கும், ஆனா அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம இந்த இடத்துக்கு தெரியாம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியான அந்த இடமாற்றங்கள்லயும் ஒரு திருப்தியின்மை இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இருந்திருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு பதினாறாம் தேதி. அது வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொண்டாடுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு எப்போதுமே அந்த ஏழரை சனியை பார்த்து பயம் வந்துருச்சு போலாம். ஏன்னா ரொம்ப தைரியமான ஒரு அன்பர்கள்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். ஆனாலும் இவர்கள் அந்த ஏழரை சனியில பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா இவர்கள் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. எத்தனை வாட்டி அந்த சுற்று வந்தாலும் இந்த சனி ஏழரை சனியில வாங்கின அந்த அடி உதையும் பாத்தீங்கன்னா உங்களால மறக்க முடியாத ஒரு அழியா ஒரு நினைவுகளாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் அதிகமா இருந்திருக்கும். இந்த தாக்கம் எல்லாமே வெளிப்பட்டு விடுபட்டு வந்துட்டு இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள். இப்போ இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தியாகப்பட்டது அவருடைய பார்வையின் மூலமாக செயல்பட போகுது. ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போறார். அடுத்து பாக்கிய ஸ்தானத்தை ஒன்பதாம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்தை பார்க்க போறார். அடுத்து உங்களுடைய விரய ஸ்தானத்தை பார்க்க போறார். இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் மெதுவா மூவாயி வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு சில அவசரங்கள், தேவையில்லாத கோபங்கள், தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், இதனால சில பிரிவினைகள், இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த தனு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து எல்லா பிரச்சனைகளுமே ஒரு எழுபது சதவீத அளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூராடம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பண இழப்புகளை கடந்த காலத்துல சந்திச்சிருக்கீங்க. அதுலயும் இந்த ஒரு ஆறு மாத காலமாக சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த தேவையில்லாத விரயங்களுக்கு செலவு பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே ஒரு ஸ்டெடி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வருமானத்தை கொடுக்க போகுது. சில பேருக்கு பதவி உயர்வு, இடமாற்றங்கள், ஆஹ் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல நல்ல ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் மந்த தன்மையோட செயல்பட்டு இருப்பீங்க. ஒரு குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அதுல ஒரு பெரிய பொருட்படுத்தாம சில விஷயங்களை நீங்க ஏமாறக்கூடிய ஒரு நேரமாகவும் இருந்திருக்கும். கணவன் என்ன செய்யறாரு, மனைவி என்ன செய்யறா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை அறியாமலேயே இருந்திருப்பீங்க. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.